வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய லஞ்ச் செய்ய போகிறேன். அந்த லஞ்சுக்கு கருவாட்டு குழம்பு செய்கிறேன் பாட்டி. அந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் ஊர் சத்தியமங்கலம் பக்கம் கொஞ்சம் தூரம் போனோம்னா கொடிவேரி இருக்கும். கொடிவேரியில் ஆற்றுலேயே மீன் பிடிச்சி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ஆற்றுல மீன் பிடிச்சி குழம்பு வச்சு கொடுக்கும்போது அந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே எல்லோரும் டூர் போகிறவங்க, வெளியூர் வந்து கொடிவேரியை பார்க்குறவங்களாம் அங்கேயே ச சோறாக்கி அங்கேயே ச கொடுப்பாங்க. நம்ம சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம்னா அங்கேயே சோறாக்கி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும், கை அவ்வளோ மணக்கும். அந்த குழம்பு பாட்டி அதே மாதிரி என்ன மசாலா அவங்க போடுறாங்கன்றத எங்கள் ஊர் சத்தியமங்கலத்தெல்லாம் கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் இப்படி தான் நாங்கள் செய்வோம். அது நான் எப்படி செய்கிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் வெங்காயம், ஒரு ஃபுல் கட்டி ஒரு கட்டி வெள்ளை வெங்காயம் எடுத்து உரிச்சு, பாதி உரிச்சிருக்கேன் பாதி உரிக்கல. இது பொடி வெங்காயம், வெள்ளை வெங்காயம், நாட்டு நாட்டு பூண்டு. அதனால் அது வந்து சரியாக உரிக்க முடியல. பாட்டி பாதி வந்து முழுசாகவே போட்டிருக்கிறேன். அது உரிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே போடுங்க. நாட்டு பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டுக்கிறேன். இங்கே நல்லா நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா ஆற்றுல மீன் வறுத்து கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்லாம். மீன் குழம்பு நம்ம என்ன மீன் கேட்குறோமோ அந்த மீன், இந்த மீன் குழம்பு தான் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஆ அவங்க ஆக்கி கொடுத்துருவாங்க, சோறு வடித்து கொடுத்துருவாங்க. நான் அங்கே போயிட்டு என்ன பண்ணுவேன்னாக்கா சோறெல்லாம் ஆக்கி எடுத்துகிட்டு போயிடுவோம். பொரிச்ச மீன் மட்டும் வாங்கிக்கிடுவோம். அங்கே போயிட்டு கொடிவேரியில் தண்ணி நிறையா இருக்கும்போது போவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் கொடிவேரியை பார்க்குறதுக்கு. இந்த லீவில் எல்லோரும் வருவாங்க. லீவு டைமு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா போவோம். ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னா கொடிவேரி போவோம். கொஞ்சம் அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு அதான் நான் ஒரே ஆறு தானே இருக்கும் சுற்றி சுற்றி. சத்தியமங்கலம் அங்கெல்லாம் ஆறு தான் சுற்றி சுற்றி. அது எங்கே எங்கே நல்லா அழகாக இருக்க பார்க்குறதுக்கு அங்கெல்லாம் போவோம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கிறேன். பாருங்க, கருவாடு வந்து இது வந்து கிழங்காங்கருவாடு கிடச்சிது எனக்கு, அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு நூற்றம்பது கிராம் கருவாடு. அதை அலசி நல்லா பளிச்சுன்னு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா உப்பு போட்டு கழுவி அலசணும். எது வாங்கினாலும் நல்லா கழுவுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி பழம் எல்லாத்தையும் நல்லா கழுவுங்க. எல்லாமே கெமிக்கல் தான். இப்போ நம்ம நல்ல பொருளே சாப்பிட்றதில்ல, எல்லாம் கெமிக்கல் பொருள் தான் சாப்பிட்றோம். அதனால் நல்லா கழுவிக்கோங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கீற்று நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கிறேன். அது கூடயே வதங்கட்டும். புளி உங்களுக்கு எவ்வளோ நல்லா புளிப்பாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக புளி போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பேருக்கு தான் குழம்பு வைக்கிறேன். அதனால் புளிக்கு வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் போடுறேன். விதை இல்லாமல் போட்டுக்கோங்க, எல்லாமே அதிலே தான் போடணும். விதை இல்லாமல் போடுங்க. நம்ம ஆட்டும் போது விதை ஆட்டுறதில்ல, ஆட்டுறது தான். நான் ஊர் ஞாபகமே தான் பாட்டிக்கு வருது. எல்லாம் எங்கள் மாமியார் வதக்கி கொடுத்தாங்கன்னா நான் ஆட்டுவேன்.
மீன் வாங்கி மீன் வாங்கினா மீனெல்லாம் கழுவி கொடுத்துருவாங்க. மிளகாலாம் வதக்கி கொடுத்தோன்னா ஆட்டி கொடுத்துருவாங்க. எவ்வளோ உதவியாக இருந்தாங்க பாருங்கள். தேவையான புளி புளியும் அது கூடயே போட்டு வதக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த குழம்பு. கை மணக்கும் நம்ம சாப்பிட்ட அப்புறம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ரொம்ப சிம்பிளும் கூட. நம்ம எல்லாம் இது பண்ணி போட வேண்டிய அவசியம் இல்லை. வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம்னா இதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். விலை ஜாஸ்தியாக இருக்கேன் வாங்காமல் விட்றாதீங்க. சின்ன வெங்காயம் தான் நம்ம உடம்புக்கும் நல்லது. நிறைய சின்ன வெங்காயம் சாப்பிடுங்க, வெள்ளை வெங்காயம் சாப்பிடுங்க. இதெல்லாம் அடிக்கடி வாங்கி செ சமைச்சு சாப்பிடுங்க. காசு அதிகமாக இருக்க சின்ன வெங்காயம் அப்படின்ட்டு வாங்காமல் இருக்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. உப்புமாவுக்கு கீரை பொரியலுக்கெல்லாம் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் குழம்புக்கு நல்லா யூஸ் பண்ணுங்க. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது சின்ன வெங்காயத்தில். எல்லாத்துக்கும் கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உட்காந்து உரித்து வச்சுருங்க. டப்பாவில் போட்டு நல்லா ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. வேறு வழி இல்லை, நம்மளுக்கு உரித்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உரித்து நமக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க உரித்து வச்சுக்கோங்க ஸ்டாக்கில். அந்த டைமுக்கு நம்மளுக்கு உரிக்க முடியாது, டைம் இல்லை அப்படின்றவங்க உரித்து வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்திங்கன்னா தக்காளி பழம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். இது நல்லா குண்டு மிளகா, நல்லா காரம் அடிக்கும். நீங்கள் என்ன மிளகா போடுறீங்களோ போட்டுக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூளையும் இதிலே போட்டுக்கோங்க. நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். கடையில் வாங்கின தூள் ஒரு பாக்கெட்டு தூள் ஒரு தடவை எதுக்கோ சில்லி சிக்கனுக்காக வாங்கினேன். அது எல்லாமே கலந்த மசாலாவாம்மா, சில்லி மசாலான்னு சொல்கிறாங்க சில்லி சிக்கனுக்கு. அதை வாங்கிட்டு நான் அதை போடலை. நான் எப்பவும் போல் வீட்டு மசாலாவே போட்டு கலக்கிட்டேன். அந்த மசாலாவை வச்சுருந்தேன். சரி இது இருக்க எடுப்போம், ரொம்ப நாள் ஆச்சு வாங்கின்ட்டு எடுக்கிறேன். கல் மாதிரி இருக்குது, கெட்டியாக இருக்குது. அதை ஒன்றுமே பண்ண முடியல. உள்ளெல்லாம் பூசணம் பிடிச்சி போய் அப்படியே ஒரு கல் மாதிரி இருக்குது. தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்போ நம்ம வீட்டில் மிளகா பொடி அரைக்கி வச்சா, நான் இப்போ இப்போ அரைச்சேன் நான் மிளகா பொடி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வச்சுருப்பேன். அப்படியே அந்த மிளகா பொடி அப்படியே இருக்கும். பூச்சி பிடிக்காது, ஒன்றுமே பிடிக்காது. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் வரும் எனக்கு மிளகா பொடியெல்லாம். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், கருப்பு மொச்சை மொச்சக்கொட்டையை வேக வச்சிடுறேன். வேக வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும் குழம்புல. மொச்சக்கொட்டை கருவாடு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த குழம்பு கவனமாக பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் வச்சிடலாம். பெரிய பிரமாதம் பேச்சுலர் கூட இந்த குழம்பு வச்சிடலாம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன மசாலா போடுறேன்றது அது மட்டும்தான். வேறு எல்லாமே இப்போ மொச்சை வேக வச்சுட்டேன், கருவாடு அலசி வச்சுட்டேன், கத்திரிக்காய் நறுக்கி வச்சுட்டேன். தாளிக்க போகிறேன், அவ்வளோதான். தாளிக்கும் போது காமிக்கிறேன் எப்படி என்னென்ன போடுறேன்றது. மொச்சை வேகட்டும்.
பாட்டி இப்போ இது வணக்கிட்டேன்ல பார்த்தீங்களா, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லா மசாலாவும் போட்டிருக்கேன், அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன் முதல்ல. ஏன்னா சீரகம் போட்டு நம்ம அரைக்கலை இல்லையா, அதனால் சீரகம் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கேன். சீரகம் தாளிக்க போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு கட்டி வெள்ளை வெங்காயம், வெள்ளை வெங்காயம் வெள்ளை வெங்காயமே தான் வருது பாட்டிக்கு. பூண்டு பல் ஒரு கட்டி பூண்டு பல் இடித்து வச்சுருக்கிறேன். பத்து சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் வச்சுருக்கேன் பாருங்கள். போட்டுடுறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, இப்போ போட்டுடலாம். நல்லா வெந்தயம் சீரகம் பொரிஞ்சு வரும்போது தான் போடணும், வேகாத போது போடக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம். பாருங்க, கத்திரிக்காய் வந்து தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன் பாருங்கள். அரிஞ்சு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் முழுசாக தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இப்படி தான் இந்த பக்கம் கீறிட்டு இந்த பக்கம் காம்பு கட் பண்ணிட்டு போட்டிருக்கிறேன். துண்டு துண்டாக கட் பண்ணாதீங்க, இந்த கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் பாட்டி முழுசு முழுசாக போட்டிருக்கேன். அரை கிலோ கத்திரிக்காய். கொஞ்சம் வெங்காயம் வெந்த உடனே அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. வெங்காயம் ரொம்ப சிவக்க வேணாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காயை தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க. இல்லாட்டி நீங்கள் தாளிக்கும் போது கட் பண்ணி நீங்கள் அலசிட்டு அப்படியே கட் பண்ணி போட்டால் கூட பரவாயில்ல, நல்லா வெந்துடும், நல்லாயிருக்கும். கருத்து போகாமல் இருக்கணும். கருத்து போயிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது, கத்திரிக்காய் ருசிக்காது, க கசப்பு தட்டிடும் கத்திரிக்காய். இது நல்லா கத்திரிக்காய் வேகட்டும், மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் வெந்து வரும், திறந்து பார்ப்போம். கிளறி விட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயில் வேகணும். எண்ணெய் அதுக்குன்னு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கத்திரிக்காயை இது பண்ணாதீங்க. எண்ணெயெல்லாம் எண்ணெயில் வெந்தால் தான் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், திறந்து பார்ப்போம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டைன்ற அவரைக்கொட்டை அவரைக்கொட்டையை அதில் போட்டுக்கலாம். வெந்து வேக வச்சு வச்சாச்சு, அதில் போட்டுக்கலாம். மெட்ராஸெல்லாம் மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, சத்தியிலலாம் அவரைக்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். இந்த கருவாடையும் அதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். கருவாடையும் அதுக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
அப்புறம் கருவாடு கொஞ்சம் நல்லா வேகும். கருவாடு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வேகணும். பாட்டி இப்படி தான் கருவாட்டு குழம்பு வைப்பேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. இந்த கத்திரிக்காய் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அந்த சமயத்தில் இந்த வேக வச்ச மொச்சக்கொட்டையும் கருவாடையும் போட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்து வந்துடும். மசாலா தான் எல்லாம் வதக்கி வச்சுட்டோம் இல்லையா, அது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் இது மட்டும் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். நம்ம புளி எல்லாமே எண்ணெயில் வதக்கிட்டோம். இது நல்லா வதங்கினா போதும். வதங்கிட்டோன்னு மசாலாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாட்டி இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் உப்பே போடலை பாட்டி, உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதை இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். திறந்து பார்க்கலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை போட்டு இப்போ அரைச்சி வச்சிட்டோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் இல்லையா, பாருங்க அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி மிக்சியை கழுவி அந்த தண்ணி அதிலே ஊற்றிக்கலாம். வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. வேணும் உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. மசாலாலாம் போட்டுட்டேங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டேன். மூடி வச்சிடலாம். ஒரு மூணு மூணு நிமிஷம் பொறுத்து திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், திறந்து பார்க்கலாம். ஏன் கரண்டி அதில் போட்டிருக்கறேன்னா மேலே தெறிக்காமல் இருக்கும். அதனால தான் கரண்டி அதில் போட்டுறது. குழம்பு ரெடி ஆகும்போது குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை, கருவாடு, கத்திரிக்காய் மூணும் போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அது கருப்பு மொச்சை நான் உடையார்பாளையம் போகும்போது வாங்கிட்டு வந்தேன். கருப்பு மொச்சை இங்கேயும் கிடைக்கிது, இங்கேயும் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. இங்கே கடைங்கள்லாம் இருக்குது. நான் அங்கே போகும்போது வாங்கிட்டு வருவேன். ராகி இதெல்லாம் அங்கே வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவேன். பாட்டி அங்கேருந்து வரும்போதே ராகி, கம்பு, சோளம் எல்லாம் வாங்கிட்டு வருவேன். அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. சூப்பராக எல்லாமே வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. கருப்பு மொச்சை நல்லா ருசியாக இருக்கும். நல்லா சூப்பராகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா வெந்துருச்சு, போதும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் ரெடியாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாம் வதக்கிட்டு தாளித்து விட்றது தான் வேலை. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.